அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவிருக்கக்கூடிய 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி பாஜக அதிமுக கூட்டணியில் அதிகார பகிர்வையும் கூடுதல் இடங்களையும் வலியுறுத்தி இருக்காங்க. அதன்படி முதல் முறையாக துணை முதல்வர் பதவியை கேட்க பாஜக திட்டமிட்டிருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோ பஸ் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வரவிருக்கக்கூடிய 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி அதாவது பாஜக அதிமுக கூட்டணியில அதிகார பகிர்வையும் கூடுதல் இடங்களையும் வலியுறுத்தியிருக்காங்க. அதன்படி முதல் முறையாக துணை முதல்வர் பதவியை கேட்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அதாவது APS இடையிலான ஜனவரி 11 அன்று டெல்லியில் நடந்த நள்ளிரவு சந்திப்பில் இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதிமுக வட்டார தகவலின்படி பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு பெற ஆர்வம் கொண்டிருக்காங்க. 2026 தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக தலைமையிடமிருந்து இதற்கான உறுதிப்பாட்டை பாஜக கோரியிருக்கிறதுடன் வரவிருக்கும் தேர்தலில் அதிக இடங்கள்ல போட்டியிடவும் விருப்பம் தெரிவித்திருக்காங்க. டெல்லியில செய்தியாளர் சந்திப்புல பேசிய APS அமித்ஷாவுடனான பேச்சுவார்த்தை பயனுள்ளதாக இருந்தது என்றும் இதுல தமிழ்நாடு தொடர்பான முன்னேற்றங்கள் விவாதிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். திமுகவை தோற்கடித்து ஆட்சியை பிடிப்பதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் நோக்கம் அப்படின்னு அவர் உறுதிபட தெரிவித்தும் இருக்கிறார். தமிழ்நாட்டின் தேசிய ஜனநாயக கூட்டணியை அதிமுகவே வழிநடத்தும் என APS தெளிவுபடுத்தினார். VK Sasikala மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் மீண்டும் கட்சிக்குள் சேர்ப்பது பற்றி சசிகலா மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் அதிமுக கட்சியில சேர்க்கும் எண்ணம் இல்லை அப்படின்னு அவர் திட்டவட்டமாகவே பதிலளித்தார். டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் குறித்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலளித்தார். இது குறித்து எந்த ஊக்கமும் இல்லை அப்படின்னும் சில கட்சிகள் விவாதத்துல இருக்கு, கூட்டணிக்கு எங்களிடம் வருவாங்க, அதை நாங்க தற்போது வெளிப்படையாக வெளியிட விரும்பவில்லை, அவ்வாறு நடந்தா அந்த நேரத்துல உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சந்திப்புக்கு முன்னதாக அமமுக தலைவர் டிடிவி தினகரன் EPS NDA முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட்டை அண்மையில் தளர்த்திருந்தது கவனிக்கத்தக்கது. மேலும் ஜனவரி 7 அன்று டாக்டர் அன்புமணி ராமதாஸின் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் பாமக அதிமுக தனது கூட்டணியை உறுதிப்படுத்திய பிறகு EPS டெல்லியும் சென்றார். அமித்ஷா துணை முதல்வர் பாரதிய ஜனதா கட்சி பாஜக அதிமுக கூட்டணியில் அதிகார பகிர்வையும் கூடுதல் இடங்களையும் வலியுறுத்தியிருக்காங்க. அதன்படி முதல் முறையாக துணை முதல்வர் பதவியை கேட்க பாஜக திட்டமிட்டுள்ளதாகவே கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் தங்களுக்கு அமைச்சர் பதவிகளும் துணை முதல்வர் பதவியும் வேண்டும் என்று அமித்ஷா கூறியிருக்காராம். கட்சி வட்டாரங்களின்படி பாஜக சுமார் 54 சட்டமன்ற தொகுதிகளை கோரியிருக்காங்க. இது அதிமுக தலைமைக்குள் பெரும் கவலையை ஏற்படுத்தியிருந்தது. தமிழகத்துல பாஜகவின் குறைவான தேர்தல் செயல்பாட்டை கருத்தில் கொண்டு இந்த கோரிக்கை அதிமுக எதிர்பார்த்ததை விட மிக அதிகம் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமான தலைவர்கள் தெரிவித்திருக்காங்க. 2026 சட்டசபை தேர்தலுக்கு கோவையில் இருந்து அதிக இடங்களை பாஜக கேட்டிருக்கிறதுனால அதிமுக அதிர்ச்சி அடைந்திருக்காங்களாம். பாஜகவின் இந்த அணுகுமுறையால் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி அடைந்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தற்போதைய நிலவரத்தின்படி கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரணையை துரிதப்படுத்தியிருக்க சிபிஐ விஜய டெல்லிக்கு வர சம்மன் அனுப்பியிருக்கிறது மற்றொரு புறம் கவனிக்கத்தக்க வகையில இருக்கின்றது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த விவகாரம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்கிறது. இந்த நிலையில இது விஜய்க்கு மிகப்பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு அவரது வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. விஜய் சாட்சியாக மட்டுமே விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் விஜய்க்கு பிரச்சனை தீர்ந்துவிட்டதாகவும் அர்த்தம் கிடையாது. விசாரணையின் போது அவர் மாற்றி மாற்றி பேசினா சந்தேக நபராக மாற்றப்பட வாய்ப்புள்ளதாகவும் சொல்கின்றனர். கரூர் வேலுசாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக தேர்தல் பிரச்சார கூட்ட நெரிசல் சம்பவம் தமிழக அரசியல்ல மட்டும் இல்லாம தேசிய அளவிலையும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒன்று. 2025வது ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த இந்த சம்பவத்தில் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தது தமிழக அரசியல்ல இதுவரை அரங்கேறாத ஒன்று. இந்த வழக்கை தமிழ்நாடு காவல்துறையில SIT விசாரித்த நிலையில உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் விசாரணை மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐக்கு மாற்றப்பட்டது. அதன்படி சிபிஐ தீவிரமாக விசாரணையை முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. கடந்த ஜனவரி மாதம் 29, 30, 31 ஆகிய 3 நாட்கள்ல தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பிரிவு செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, CTR Nirmalkumar, Karur Masi Mathiyazhagan உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளிடம் டெல்லியில வைத்து விசாரணையும் நடத்தப்பட்டது. மேலும் கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் என மொத்தம் கரூர் சம்பவம் தொடர்பாக சுமார் 19.30 மணி நேரம் நீண்ட விசாரணையை சிபிஐ நடத்தியிருந்தாங்க.
இந்த விசாரணைகள் முடிந்த பின்னர் வழக்கின் அடுத்த கட்டமாக தவெக தலைவர் நடிகர் விஜயை விசாரிக்க சிபிஐ முடிவு செய்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக 2026 ஜனவரி 6ஆம் தேதி விஜய்க்கு எழுத்துப்பூர்வ சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த சம்மன் வெளியான உடனேயே விஜய் விசாரணைக்கு நேரில் ஆஜராவாரா அல்லது சிபிஐக்கு எதிராக கோர்ட்டுக்கு செல்வாரா என்ற கேள்வி அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பாகவே பேசப்பட்டிருந்தது. ஆனால் எதிர்ப்புகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் மாறாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நீதிமன்றத்தை நாடவில்லை. இதற்கு காரணமாக சிபிஐ அனுப்பிய சம்மனின் சட்டப்பிரிவு தான் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. சிபிஐ விஜய்க்கு BNSS 179 என்ற சட்டப்பிரிவின் கீழ் சம்மன் அனுப்பியும் இருக்கிறாங்க. இந்த பிரிவு ஒருவரை குற்றவாளியாக கருதி விசாரிப்பதற்கானது அல்ல, மாறாக நடந்த குற்றம் தொடர்பாக தகவல் தெரிந்திருக்கலாம், சம்பவத்தின் பின்னணி குறித்து விளக்கம் அளிக்கக்கூடியவர் என்ற அடிப்படையில் சாட்சியாக விசாரிக்கப்படும் நபர்களுக்கான ஒரு பிரிவாகும். அதாவது சட்ட ரீதியாக தற்போது விஜய் ஒரு குற்றவாளி அல்ல, அவர் ஒரு சாட்சியாக மட்டுமே அழைக்கப்பட்டும் இருக்கிறார். இதனால விஜய்க்கு பிரச்சனையே இல்லையா அப்படின்ற கேள்வி பொதுமக்களிடையே இயல்பாகவே எழும். ஆனா உண்மையில் அப்படியும் கிடையாது. இதுலயும் விஜய்க்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சட்ட நிபுணர்கள். அதற்கு தெளிவான பதிலை அளிக்கிறாங்க. சாட்சியாக விசாரிக்கப்படுவது பாதுகாப்பான நிலை போல தோன்றினாலும் விசாரணையின் போது வழங்கப்படும் தகவல்களின் முரண்பாடு ஏற்பட்டால் விஜய் மீதான குற்றச்சாட்டு மாற்றப்படலாம். சிபிஐ விசாரணைக்கு விஜய்க்கு ஒத்துழைக்கவில்லை என்றாலும் மாற்றி மாற்றி பேசினாலும் அவர் சாட்சியில இருந்து சந்தேக நபர் என்ற நிலைக்கு கொண்டு செல்லப்படலாம். அப்போது அவரை குறுக்கு விசாரணை நடத்தும் அதிகாரம் சிபிஐக்கு கிடைக்கும். இதுவே விஜய்க்கு இருக்கக்கூடிய முக்கியமான சிக்கலா பார்க்கப்படுகிறது. இந்த சூழல்ல தான் விஜய் ஏன் நீதிமன்றத்தை நாடவில்லை என்ற கேள்விக்கு விடை கிடைக்கிறது. BNSS 179 பிரிவின் கீழ் அனுப்பப்பட்ட சம்மனை எதிர்த்து உடனடியாக நீதிமன்றம் செல்வது சட்ட ரீதியாக பொருத்தமல்ல என்று அவரது சட்ட ஆலோசகர்கள் அறிவுரை வழங்கியிருக்காங்க. மேலும் இந்த வழக்கு மாநில அரசிடமிருந்து சிபிஐ அல்லது நீதித்துறை மேற்பார்வைக்கு மாற்ற வேண்டும் என்று முன்பே கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது விசாரணைக்கு ஆஜராகாம நீதிமன்றத்தை நாடினா அது விஜய்க்கு சாதகமாக இருக்காது என்பதும் வழக்கறிஞர்கள் குழுவின் ஒருமித்த கருத்தாகவே இருக்கிறது. அதனால தற்போதைய சூழ்நிலையில விசாரணைக்கு நேரில் ஆஜராகி தன்னுடைய தரப்பு நியாயத்தை தெளிவாக பதிவு செய்வதே சிறந்த முடிவு என விஜய் கருதுவதாக சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் வரக்கூடிய 12ஆம் தேதி காலை 11 மணிக்கு சிபிஐ விசாரணைக்கு விஜய் ஆஜராக உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த விசாரணையின் போது விஜயின் ஒவ்வொரு வார்த்தையும் இந்த வழக்கின் அடுத்த கட்ட நகர்வையும் விஜயின் எதிர்கால அரசியலையும் தீர்மானிக்கும் அப்படின்னு கருதப்படுகிறதுங்க.
அது மட்டும் இல்லாமல் தற்போதைய நிலையில் கரூரில் 41 பேர் பலியான துயரம் தொடர்பாக டெல்லியில் சிபிஐ முன்பாக விசாரணைக்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஜனவரி 12ஆம் தேதி ஆஜராகும்படி வந்து சம்மன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அது தொடர்பான விசாரணை வந்து உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கரூரில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதம், அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த சம்பவம் அப்படிங்கிறது வந்து உருவாகி இந்த சம்பவம் நடைபெற்ற நிலையில் வந்து இது தொடர்பாக விஜய் வந்து ஆஜராக வேண்டும் அப்படின்னு வந்து சம்மன் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான பல விவாதங்களும் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் எழப்பட்டிருக்கிறது, கேள்விகளாக பதிவிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம்.